Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் அலிமல் புகாரி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மாநிலங்களவையில் modi அவர்கள் பேசிய பேச்சு ஒரு சர்ச்சையான நிலையில் முடிந்திருக்கிறது. congress கட்சி அரசியல் சாசனத்தை மீறிவிட்டது, ஜனநாயகத்துக்கு விரோதமாக செயல்படுது அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. அதற்கு மல்லிகார்ஜுனா கார்கே வந்து விளக்கம் கொடுக்க நேரம் கேட்கிறாரு. சபாநாயகர் நேரம் ஒதுக்கவில்லை. இது போன்ற விவாதங்கள் காரசாரமாக இருக்கிறது. modi வந்து மன்னிப்பு கேட்கணும், congress குறித்து தவறாக பேசிட்டாருன்னு மல்லிகார்ஜுன கார்கே வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது modi க்கும் congress உக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னா, ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்தால், சொன்னால், அதற்காக கேள்வி கேட்டால், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்வார்கள், எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆளு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை கேள்வி எழுப்புவார்கள். இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்டிவாக ப்ரொடக்டிவாக இருந்தால் congress. வெறும் லேபிள் ஒட்டிக்கிட்டு ஒரு ஒரு பெயரையும் ஒரு ஒரு டைலாகையும் ஒட்டிக்கிட்டு போனால் அதுக்கு பேர் modi. அவர் செய்கிற செயல் திட்டத்தையும் பாருங்கள், லேபிளாக தான் இருக்கும். Atma Nirbhar, make in India, Amrit Kaal, இது மாதிரி என்னென்னலாம் வந்து விஸ்வகுருன்னு இந்தியா நான் மாற்றிட்டேன் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே எல்லாம் நீங்கள் செஞ்சீங்க. இந்தியா டுடேல வந்து சொன்ன மாதிரி ஆப்டிமிசம் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துட்டார் அப்படின்னு சொன்னால், நல்ல நாள் வரப்போகுது, அச்சேதின், அதே மாதிரி அச்சேதின், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு, லா லாங்க்கு, சிவந்த கண்ணை காட்டுவேன் சைனாக்கு, இதெல்லாம் நான் ஒன்று ஒன்று சொல்லும் போதுமே உங்களுக்கு பேக்ட்ராப்பில் வந்து ஒரு ஒரு ஹிஸ்ட்ரி ஓடிடும். modi இருக்கும்போது நான் சைனாக்கு வந்தால் சிவந்த கண்ணை காட்டுவேன்னாரு, நான் வந்தால் டாலர் நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு உயர்ந்துடும் அப்படின்னாரு, ஐம்பது நாள் கொடுங்க நான் நிறைவேற்றி காட்டுறேன்னாரு. இது எல்லாமே ஃபேன்சி ப்ராமிசஸ், ஃபேன்சி டைட்டில்ஸ் எல்லாமே. அதே மாதிரி சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்னு சொல்கிறது, இது எல்லாமே ஃபேன்சி டைட்டில்ஸு. உள்ளுக்குள்ளே ஏதாவது இருக்குமானா இருக்காது. இது அவருடைய ப்ராமிஸை பொறுத்த வரைக்கும். விமர்சனத்துக்கு நீங்கள் யாராவது அவரை விமர்சித்தாங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், அவர்களை விமர்சித்தால் அவங்க அவங்களுக்கு பதிலாக கொடுக்குறது என்ன அப்படின்னா தேச துரோகி, ஆன்டி நேஷனல். பதில் என்ன? என்னென்ன விமர்சனங்களை எல்லாம் முன்வைத்திருக்கிறோம் சட்டமன்ற இதில் வந்து பாராளுமன்றத்தில் விலைவாசி உயர்வினை கொண்டு நீங்கள் வந்து ஒரு சராசரி பெண்ணை பயமுறுத்தி இருக்கிறீர்கள், அது அவருடைய குடும்பம் வரைக்கும் மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறது என்று கா congress கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய தலைவர் rahulgandhi வந்து கேள்வி எழுப்பினார். அதற்கு உங்களுடைய பதில் என்ன? congress கான்ஸ்டியூஷனை மீறிடுச்சு, இது பதிலா? இது பதிலா? அக்னிவீருக்கு வந்து இப்போ நேற்று வரைக்கும் விளக்கம் கொடுத்துருக்கிறார். அக்னிவீருக்கு வந்து காம்பன்சேஷனும் இல்லை, பென்ஷனும் இல்லை, நீங்கள் காம்பன்சேஷன் சொல்கிறது பொய்ன்னு இப்போ நேற்று வரைக்கும் அதுக்கு விளக்க விளக்கம் கொடுத்துட்டார். அந்த அக்னிவீரா இறந்த அந்த
இல்லை, மன்னிப்பு கேட்கணும். ராஜ்நாத் சிங் வந்து தவறான அஜய் சிங்
மன்னிப்பு கேட்கணும், சிவ சிவ சிவன் முன்னால் பொய் பேசுனதுக்கு நீங்கள் வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொன்னார். இது எல்லாமே கன்ஸ்ட்ரக்டிவ் கொஸ்டின்ஸ்.
நீங்க திட்டமா சொன்னாலும் அது வெறும் டைட்டிலாக தான் இருக்குது, விமர்சனத்துக்கு பதிலாக சொன்னாலும் வெறும் டைட்டிலாக தான் இருக்குது. சரிப்பா, விமர்சனத்துக்கு பதிலாக எங்களை கான்ஸ்டியூஷனுக்கு அகேன்ஸ்டான்னு சொல்லிட்டேன். You claim that we are anti constitutional. How come? எப்படி? எதனால? உங்கள் அநீதிகளையும் அழிச்சாட்டியங்களையும் கொலைகளையும் கொடூரங்களையும் கற்பழிப்புகளையும் அசிங்கத்தையும் அருவருப்பையும் உங்களுடைய வன்முறையையும் உங்களுடைய ஊழலையும் வெளிக்கொண்டு வருமே, அதனால் ஆன்டி கான்ஸ்டியூஷனாக இருந்துட்டு போறோங்கிறேன். அதுதான் நீ சொல்ற கான்ஸ்டியூஷனா ஆன்டி கான்ஸ்டியூஷனா இருந்துட்டு போறோங்கிறேன். என்ன இதுக்கு என்ன பதில்? பாராளுமன்றத்தில் மணிப்பூரை பற்றி இரண்டே கால் மணி நேரம் பேசி உங்களுக்கு மணிப்பூரை பற்றி பேசுவதற்கு தைரியம் இல்லை தலைவர் rahulgandhiக்கு முன்னால். இப்போ மக்களவையில் வந்துக்கிட்டு மணிப்பூரை பற்றி உடனே நிறுத்துவோம், இது அதுக்கு வந்து தீர்வை கொண்டு வருவோம். திரும்ப அது வந்து என்னது உங்களுக்கு வெறும் வாய் தான்.
இல்லை, எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றாதீங்க, அப்படி
என்னன்னா எது எரியுது, எனக்கு எத்தனை நாளாக எரியுது, என்ன யார் ஊத்துறா,
தூண்டி விடாதீங்க.
எப்படி தூண்டி விடுறோம், ஹவு எது? நான் திரும்ப தான் சொல்றேன், எல்லாமே டைட்டில் ஒரு ஃபேன்சி வார்த்தைகள் தானே தவிர நான் உள்ளுக்குள்ள அர்த்தத்தை கேட்டுட்டு இருக்கேன். விலைவாசி வந்து எங்களை பயமுறுத்துகிறது என்று சொன்னால் நான் பாரத் ஜோடோ யாத்திரால இருந்தேன், ஏழு மணிக்கு காலையில் ஒரு பெண் வந்து என்னை சந்தித்து பேசினார் என்று சம்பவத்தோடும் எப்படி அதை நான் சொல்கிறேன் என்கின்ற பின்புலத்தோடும் சொல்றார். அக்னிவீர்னா நான் பஞ்சாப்ல போனேன், அந்த குடும்பத்தை பார்த்தேன், ஹீரோ மாதிரி இருந்தான், மூணு சகோதரிகள் அவனுக்கு இருந்தாங்க, அவன் இப்படி இறந்து கிடந்தானே, அவனை நீங்க பார்க்கலையே, பாயிண்டோட உதாரணத்தோட நியாயத்தோட கருத்தோட ஒரு ஒரு விமர்சனத்தை உள்வைக்கணும், முன் வைக்கணும். நீங்க பதிலுக்கு என்ன சொல்றீங்க? ஒன்று போனா ராஜீவ்காந்தி கிட்ட போயிடுறீங்க, இல்லை அதுக்கு முன்னால போனா இந்திரா காந்தி கிட்ட போயிடுறீங்க, எமர்ஜென்சி அப்படின்னு போயிடுறீங்க, இல்லை அதுக்கும் பின்னால போனா நேரு கிட்ட போயிடுறீங்க. யோ, இன்னைக்கு என்ன நாங்க வச்ச கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசத்துக்கு இப்போ நான் என்ன கேட்கறேன்னா, எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துறதா சொல்றாருல, எப்படி? ஏதாவது ஒரு ஒரு பாயிண்ட். Rahulgandhi வந்தா கன்னி வெடி இருக்கும், நீ செத்து போயிட்டா நாங்க பொறுப்பு இல்லைன்னு நீ சொல்ற. நீ ஒரு சிஎம், வெக்கமா இல்லை, வெக்க கேடு. எவனாவது கேட்டா காரி துப்புவான். நீ ஒரு சிஎம், இவ்வளோ பேர் லீடர் வரார். அன்னைக்கு அவர் வரேன்னு சொல்லும் போது அவர் எல்ஓபி கூட கிடையாது. அன்னைக்கு அவர் போய் மன்ன மணிப்பூரை பார்க்க போகும்போது அவர் எதிர்கட்சி தலைவர் கூட கிடையாது, வெறும் ஒரு எம்பி அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு அப்போ எம்பி கூட பதிவு ப பறி போயிருந்துச்சுன்னு நினைக்கிறேன் அந்த டைமில், சரியா நினைவில்லை. அவர் போன டைம் அந்த கன்விக்ஷனில் இருந்தார் அந்த டைம் நினைக்கிறேன் அநேகமாக. அப்போ ஒரு எம்பின்னு வச்சுக்கோமே, ஒரு எம்பி தான், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவ்வளோதான். அவர் போறேங்கிறாரு. ஒரு சிஎம் நீ பாதுகாப்பு கொடுத்து அவரை வந்து உரிய வகையில் உன்னுடைய பிரைம் மினிஸ்டருக்கு தான் வெறும் ஐம்பத்தாறு இன்ச்சு மார்புன்னு பீத்திக்கிறதுக்கு தான் நேரம் இருக்கே தவிர மற்றபடி பாராளுமன்றத்திலும் மக்களவையிலும் சில்லறைத்தனமாக பேசுவதற்கு தான் modiக்கு நேரம் இருக்கிறதே தவிர ஒரு ஆண் மகனாக களத்தில் நிற்பதற்கும் களத்திற்கு செல்வதற்கும் மக்கள் குறைகளை கேட்பதற்கும் மக்கள் குறைகளை தீர்ப்பதற்கும் உனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னா அதை கேட்கிறவனை எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்தாதீங்கன்னு எப்படி சொல்லலாம்? திரும்ப நான் என்ன கேட்கறேன், அக்செப்ட் பண்றேன், நான் அக்செப்ட் பண்றேன். எப்படி எப்படி எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துறோம்னு நினைக்கிறீங்க?
மக்கள் அரசுக்கு எதிராக கொந்தளிப்போட இருக்கிறாங்க. அந்த சூழலில் நீங்கள் மீண்டும் அரசுக்கு எதிராக தூண்டி விடும் பொழுது அது எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி.
அரசுக்கு எதிராக என்னன்னு தூண்டி விட்டோம்? நீங்க போய் பாருங்கன்னு சொல்றது தூண்டி விடுறதா? மணிப்பூரை பத்தி பேசுங்கன்னு சொல்றது தூண்டி விடுறதா? மணிப்பூர் எம்பியை கத்தி கதறி நெஞ்சில் அடிச்சு அடிச்சு பேசினாரே, அதையும் தானே பார்த்தாங்க எல்லாருமே. இது எப்படி தூண்டி விடுறது ஆகும்?
எது? அதான் சொல்கிறேன், அகைன் நீங்கள் தூண்டி விடாதீங்கன்னு சொல்கிறாரு. எது தூண்டி விடுதல்? அரசுக்கு எதிராக பேசினால் தூண்டி விடுவது என்றால் அரசுக்கு எதிராக என்ன பேசினோம்? நீங்க சொல்றது நியாயம்தான், கரெக்ட் தான். எப்படி எப்போனா அது மணிப்பூர் மக்களே, இந்த modi கவர்மெண்ட் உங்களுக்கு எதுவுமே பண்ணாது, துப்பாக்கியில் அடிச்சுட்டு சாவுங்க அப்படி சொல்கிறோமா? அப்படி சொல்கிறோமா? மக்களை சந்தித்து கட்டி அணைத்து அன்போடு இருங்கள், ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்ளாதீர்கள், வன்முறை எதற்கும் தீர்வாகாது என்று அப்பீல் பண்ணிட்டு, ஏயா நீயும் ஒரு பிரதமர்னு இருக்கிற போய் உன் கட்சி தான் ஸ்டேட்லேயும் ஆளுது சென்ட்ரல்லையும் ஆளுது, போய் என்னன்னு பார்க்கறதுக்கு நேரம் இல்லையான்னு கேட்கறது எவ்வளோ நேக்க அரசுக்கு திருப்புறது, அரசுக்கு எதிராக திருப்புறதாகுமா? மக்களை தூண்டி விட்டால் முன்ன சும்மா இருந்துருவீங்களா நீங்கள்? ஒரு ஒரு அட்டப்படத்தை தூக்கி காட்டினா அது வந்து அசம்பிளி பிஸ்னஸுக்கு அகேன்ஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட தெரிஞ்ச உங்களுக்கு அந்த மக்களிடத்திலோ அந்த மக்களுடைய கருத்தையோ உள்வாங்கி பேசிவிடா நீங்கள் சும்மா விட்டுருவீங்களா எங்களை? எப்படி நாங்கள் மக்களை தூண்டணும்னு சொல்றீங்க?
இல்லை, தொடர்ந்து rahulgandhi பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. பாஜகவுக்கு எதிராக, குறிப்பாக ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. அதனாலே அவருடைய உயிருக்கு ஆபத்து, அவருடைய வீட்டுக்கு வந்து பாதுகாப்பு அதிகரிச்சிருக்கிறாங்க, உளவுத்துறை மூலமாக ஒரு எச்சரிக்கை கூட இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா?
மசா ஆகையா அப்படின்னு சொல்லலாம் ரஜினி பாஷையில் சொல்லலாம் தான். இப்போ தானே சூடு பிடிச்சிருக்கு, அதான் மசா ஆகையா, இப்போ தான் சூடு பிடிச்சிருக்கு. பாதுகாப்பு அதிகரிங்க, உங்களுடைய பாதுகாப்புலாம் அவருக்கு தேவை கிடையாது. அவர் பாதுகாப்பு வளையத்தை நம்பிட்டு வாழ்கிறவரும் கிடையாது. மக்கள் மன்றங்களோடும் மக்களோடும் தொடர்பில் இருக்கக்கூடியவர். இந்த மண்ணு வந்து இந்த மண்ணில் எல்லா இந்த இந்திய மண்ணோடு என்னுடைய ரத்தம் கலந்திருக்கிறது என்பதை பெருமையோடு சொல்லக்கூடியவர். அவர் இவங்களை கண்டு என்றைக்குமே அஞ்சினதில்லை. உங்கள் பாதுகாப்புக்கு ஆசைப்பட்டு ஏன் பாதுகாப்பை ஏன் குறைச்சாங்க? இதுக்கு முன்னால் பல ஆண்டுகளாக பல பத்தாண்டுகளாக தரப்பட்டு வந்த பாதுகாப்பை குறைத்தது இதே modi தான். இந்த நாட்டில் எந்த பதவியிலுமே இல்லாத யாருங்க மோகன் பகவத்? எந்த பதவியிலுமே இல்லாத மோகன் பகவத்துக்கு அவ்வளோ பாதுகாப்பு. என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் ஒய் ப்ளஸ் அல்ல ஜெட் ப்ளஸ்ஸான்னு தெரியல அவருக்கு. எந்த பதவியிலுமே இல்லாத கவர்னரா, சிஎம்மா, மினிஸ்டரா, எம்எல்ஏவா, கவுன்சிலரா, வார்டு மெம்பரா, ஒன்றுமே கிடையாது. ஆனால் அவ்வளோ பெரிய பாதுகாப்பு. நாட்டில் வந்து வந்தவன் போனவன் இத்து போன ஈத்தரைங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இருக்குது. இந்த மண்ணுக்காக தன்னுடைய உயிரையே தியாகமாக கொடுத்த இந்த தேசத்திற்காக பல துரிஜ துணிச்சலான முடிவுகள் எடுத்த குடும்பத்தை சார்ந்த இருவருக்கு வந்து வளம் வளமையாக தரப்பட்டு வந்த பாதுகாப்பை குறைத்ததே நீங்கள் தான். நீங்கள் குறைச்சாலும் it doesn't make any sense, நீங்கள் கூட்டினாலும் it doesn't make any sense. ஆனால் இப்போ இந்த பாராளுமன்ற கர்ஜனைக்கு பிறகு இது உயர் இந்த இந்த பாதுகாப்பு கூட்டப்பட்டிருப்பது என்பது நீங்கள் மறைமுகமாக என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அகைன் சொல்கிறேன் மசா ஆகையா அப்படின்னு. நான் இனிமேல் தான் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்குது.
இல்லை, பல்வேறு இடங்களில் congress அலுவலகம் தாக்குதலுக்கு உள்ளாகுதுல. குஜராத்தில் கூட congress அலுவலகத்தின் மீது தாக்குதல் நடத்திருக்கிறாங்க.
ம் திரும்ப தான் சொல்கிறேன் மசா ஆகையான்னு. ஜெயலலிதா வந்து எப்போ சிஎம்மாக வந்தாங்க திரும்ப? தாக்குதல் என்பது அரசியலில் எப்படிப்பட்டது? இல்லை நாங்கள் தான் வந்து modi மாதிரி நீலி கண்ணீர் வடிக்கிறோமா? நான் ஏழை தாயின் மகன்றனால, நான் டிவி தவன்றதுனால என்ன வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இப்படி நாங்கள் எதுவும் பொய்யா நீலக்கண்ணீர் வடிக்கிறோமா? ஹாத்ரஸில் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை சந்திக்க சென்ற Rahulgandhi யோட நெஞ்சை பிடித்து தள்ளினார்கள் அல்லவா? பிரியங்கா காந்தியை மேல் ஹேண்டில் பண்ணாங்க இல்லையா?
இல்லாத ஒரு வழக்கில் வந்து நேஷனல் ஹெரால்டு கேஸில் சம்மன் கொடுத்து கூப்பிட்டு ஹராஸ் பண்ணாங்க இல்லையா? இதை இதெல்லாம் நாங்கள் வந்து களத்திலே வந்து நேரடியாக சந்திச்சு தானே வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
இல்லை, congress உக்கு யாராவது ஞாபகப்படுத்துங்க. அவங்க வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணுக்கு வந்து தொண்ணூத்தொம்பது வாங்கியிருக்கிறாங்க. அவங்க என்னமோ நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது வாங்கின மாதிரி ஒரு பில்டப் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, வந்து ஒரு ஸ்கூல் பையன் மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பாஜகவுடைய வெற்றியை வந்து மழுங்கடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
இப்படி பேசியிருந்தா கூட நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஏற்றிருப்பேன். நீங்கள் சொல்கிற மாதிரி கூட அவர் சொல்லலை. இஸ் பாலக் புத்தி கு கோன் சம்ஜாயகா அப்படின்னு என்னென்னா, இந்த பாலக புத்தி, பாலக மாதிரி இதான் சிறுபிள்ளை புத்திக்கு யார் புரிய வைக்கிறது? நீ தோக்கிறத வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணவன் யார் புரிய வைக்கிறது? இது ஒரு பிரதமரின் பேச்சா? இல்லை நாங்கள் எழுப்பிய கோர் இஷ்யூஸ் மணிப்பூர், நீட்டு, விலைவாசி உயர்வு, அக்னிவீருக்கு இது பதிலா? ம் அதால் இவர் சொல்கிற கிளைமில் நியாயமே இருந்தாலும் இவர் வதி வகிக்கின்ற பதவிக்கு இது இழுக்கு. இவர் பேசின ஸ்டைலு அது ஆணவம், வழக்கம் போல் ஆணவம். நீங்கள் rahulgandhiயுடைய பேச்சு எடுங்க,
இல்லை, அவருடைய பேச்சில் ஒரு ஒரு உண்மை இருக்கு இல்லையா? அதாவது பாஜக வெற்றி பெற்றிருக்கு, ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இடி மூலமாக சிபிஐ மூலமாக தான் அவர்களுடைய வெற்றி சாத்தியமாச்சுன்னு சொல்கிறீங்களா? அதுவே ஒரு அரசியல் ஜனநாயகத்துக்கு எதிரான கருத்து தானே.
அது நடக்கலைன்னா அப்புறம் நான் இன்னொரு பாயிண்ட் கூட சொல்கிறேன் உங்களுக்கு, அதை விட இன்னொரு பக்கா பாயிண்ட் சொல்கிறேன். இந்தியாவை வந்து பொருளாதார வகையில் முன்னேற்றிட்டீங்க இல்லையா? இருபத்தஞ்சு கோடி பேரை வறுமை கோட்டிலேருந்து வெளியே கொண்டு வந்துட்டீங்க. இதெல்லாம் நேற்று அவர் பேசினது. இப்போ நான் மூணாவது இடத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறேன், இந்திய மக்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்க, இந்தியாவின் பொருளாதாரம் உயர்ந்துச்சு, இந்தியாவுடைய பாதுகாப்பு கட்டமைப்பு உறுதியாயிருச்சு, இந்தியாவில் அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு. அப்புறம் ஏன்ப்பா ஃபுல் மெஜாரிட்டியில் இருந்த உங்களை இறக்கிட்டாங்க கீழே? அப்போ அதை நாங்கள் கொண்டாடுவோம்ல, அது எங்கள் வெற்றி தானே. நாங்கள் ரெண்டுக்காகவும் கொண்டாடலாம். ஒன்று, நாங்கள் ஐநூற்றி நாற்பத்தி மூணுக்கு ஐம்பதுலேருந்து நாங்கள் தொண்ணூற்றி ஒம்பது வந்துட்டோம், rahulgandhi வயசுக்கு தான் இவர் ஓட்டு வாங்குவார், rahulgandhi வயசு என்னமோ அவ்வளோ சீட்டு தான் வாங்குவாருன்னு சொன்ன உங்களை அசிங்கப்படுத்தி நாங்கள் வந்துட்டோம். இந்த கூட்டணி வெங்காய மூட்டைன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு மூட்டை மாதிரி உடஞ்சிரும் அப்படின்னாங்க, எலுமிச்சம்பழம் மூட்டையோ ஏதோ மூட்டை மாதிரி சிதறிடும் அப்படின்னாங்க. அந்த கூட்டணியை கட்டுக்கோப்போடு வைத்து ஊப்பியில் உங்கள் முகத்தில் கரியை பூசியிருக்கிறோம், நாங்கள் அதுக்காகவும் கொண்டாடுவோம். அந்த கூட்டணி ஒற்றுமையாக இருந்து இன்னைக்கு தலைவர் rahulgandhiயை அந்த ஒட்டுமொத்த கூட்டணியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தலைவராக வைத்து எதிர்க்கட்சி தலைவராக நிற்கிறாரு, நாங்கள் அதுக்காகவும் கொண்டாடுவோம். உங்கள் ஆணவத்துக்கு முடிவு கட்டியிருக்கிறோம், அதுக்காகவும் கொண்டாடுவோம். ஒரு பெரும்பான்மை மூர்க்க பலத்திற்கு நாங்கள் மூக்கணாங்கயிறு போட்டிருக்கிறோம், அதுக்காகவும் கொண்டாடுவோம். லாஸ்ட் பட் not least வர்றேன், தேர்தல் ஆணையம் கொஞ்சம் கொஞ்சம் அழிச்சாட்டியமாக பண்ணுச்சு. உங்களுக்கு அவ்வளோ இது வந்து அது ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படின்னு சொன்னால் தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் முறைமை இன்னுக்கும் உங்கள் கண்ணு முன்னால் இருக்குது, அது ஜனநாயகத்துக்கு ஆதரவானதா?
இல்லை, ayodhya யில் தோத்தா மக்கள் பாடம் புகட்டி விட்டார்கள், ஆனால் மற்ற இடங்களில் இவிஎம் வேலை செய்தது, இது போன்ற குற்றச்சாட்டுகள் நியாயமானு கேட்குறாங்க.
உங்களுக்கு திரும்பவும் புரிய வைக்கிறேன், இவிஎம் உடைய பிரச்சனை இருந்து கொண்டே ayodhya யில் ஜெயித்திருக்கிறோம். அப்படி இவிஎம் இல்லைன்னா நாங்கள் நானூறு தாண்டி இருப்போம். இப்படி புரிஞ்சுக்கணும் நீங்கள். இவிஎம் இருக்கிறதுனால ஐம்பதாயிரம் ஓட்டில் ayodhya யில் ஜெயிக்கிறோம்னு நீங்கள். இவிஎம் இல்லாமல் இருந்தால் ஒரு ரெண்டரை மூணு லட்சத்தை ஜெயிச்சிருப்போம். நீங்கள் இப்படி தான் அது புரிஞ்சு. ரொம்ப சிம்பிளான விளக்கம் தான் அது. உங்கள் கூட இவிஎம் ஏதாவது கூட்டணி நீங்கள் யார் கூட வச்சீங்கன்னா, நாங்கள் தனியாக நின்றோம்னு நிறைய பேர் நீங்கள் தனியாக நிற்கல, கூட்டணிக்கு நீங்கள் தேர்தல் ஆணையத்தை வச்சுக்கிட்டீங்க. அப்போது இது இவிஎம்மோடு சேர்த்து போ போராடி இருக்கிறோம், இவிஎம்மையும் சேர்த்து எதிர்த்து இருக்கிறோம், தேர்தல் ஆணையத்தையும் சேர்த்து எதிர்த்து இருக்கிறோம். இல்லைன்னா உங்களுக்கு ஃபார்ம் செவன்டீன் சி இஷ்யூவில் நீதிமன்றம் சொன்ன வார்த்தைகள்லாம் எவ்வளோ ஜோக்காக இருந்துச்சு. இவிஎம்முக்கு ஆதரவாக பேலட் இது விவிபேட் ஸ்லிப் வந்து தர முடியாதுன்னு சொல்லி நீதிமன்றம் கொடுத்தோன்னே அதை சந்தோஷமாக கொண்டாடிய modi யுடைய பேச்சுக்கள் எல்லாம் என்னன்னு பார்க்கறது. தேர்தல் ஆணையர்களை ஏன் மாற்றுனீங்க கடைசி கட்டத்தில்? அது எப்படி மாற்றுனீங்க? அது தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் முறையை ஏன் மாற்றுனீங்க? ஸோ இதெல்லாம் உள்ளங்கை நெல்லிக்கனியாக ரொம்ப தெளிவாக தெரிந்தது. எலக்டோரல் பாண்ட்ஸு ஸ்கேமு, அந்த ஸ்கேமுக்கு வந்து எஸ்பிஐ கடைசி வரைக்கும் கொடுக்காம எப்படி மழுப்பி தானே தள்ளினீங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மழுப்பி உருட்டி கிருட்டி டைம் கேட்டு அதுக்கப்புறம் திரும்ப உச்சநீதிமன்றம் கொட்டி இப்படி தானே வந்தீங்க. ஸோ இவ்வளோ ஊழல் ஏன் அப்போ congress உடைய ஃபண்ட்ஸை முடக்குனீங்க? ஏன் ஹேமந்த் சோரனை ஜெயிலில் வச்சிங்க? ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலை ஜெயிலில் போட்டு அடைச்சி வச்சிங்க? ஸோ இதெல்லாம் செந்தில் பாலாஜி ஒரு வருஷத்துக்கு முன்னாலே ஏன் தூக்கி உள்ளே வச்சிங்க? இதெல்லாமே வந்து அரசியல் காரணம். எதுக்காக உள்ள வச்சிங்க? எதுவுமே நடக்கலை. செந்தில் பாலாஜி உள்ளே வச்ச காரணம் நிறைவேறல, பாவம் அண்ணாமலை மண்ணை கவிட்டார். இருந்தாலும் இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு apart all these odds we have come across all the odds. இந்த எல்லா பின்னிழுப்புகளையும் தாண்டி நாங்கள் முன்னேறி வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்ல வர்றோம். அந்த முன்னேறி வந்தது நீங்கள் சொன்ன மாதிரி இவிஎம்ஐயே கட் பண்ணிட்டு பார்ப்போம். இப்போ இவிஎம்லாம் இல்லை, எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. அப்படி வச்சுக்கிட்டாலும் நாங்கள் நல்லாட்சி கொடுத்துட்டோம், நாங்கள் ராமர் கோயிலை திறந்துட்டோம், நாங்கள் இந்தியாவை வந்து பசிப்பட்டினியிலிருந்து வேலைவாய்ப்பின்மையிலிருந்து பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டுட்டோம், இந்தியாவை முன்னேற்றி கொண்டு வந்துட்டோம், ராணுவ பலத்தை அதிகரிச்சிட்டோம், சைனா நம்மளை பார்த்து பயப்படுது, ரஷ்யா நம்மளை பார்த்து பயப்படுது, உலகத்தை ரஷ்யா வார் இருக்குவாதியா பாப்பா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிச்சேன். ரஷ்யா உக்ரைன் போரே நிறுத்துற வல்லமை கொண்ட பிரதமர் பெற்றுட்டோம். அப்புறம் ஏன் ராஜா அவங்கள வந்து இப்போ மெஜாரிட்டிலேருந்து இழுத்து கீழே வந்து வச்சு உங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க. nda நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுங்கிறத மாற்றி நாயுடு டிபெண்ட் அலையன்ஸாக ஏன்பா மாறிட்டீங்க அப்படின்னு, நாயுடு நிதிஷ் டிபெண்ட் அலையன்ஸாக ஏன் மாறிட்டீங்க அப்படின்னு கேட்குறோம்ல, அந்த கேள்விக்கு தானே பதில் இல்லை.
இறுதியாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. நாடாளுமன்றத்தில் பல்வேறு விவாதங்கள் நடக்கக்கூடிய சூழலில் அவருடைய கருத்தும் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. நீதிமன்றங்கள் வந்து வெறும் செங்கல்களாலும் காங்கிரீட்களாலும் மட்டும் கட்டப்பட்டதல்ல, மக்களின் நம்பிக்கையால் கட்டப்பட்டது. அதனால் அரசியல் சாசனத்துக்கு மட்டுமே தலைவணங்கணும், மற்றபடி வேறு எதுக்கும் நீங்கள் தலைவணங்கக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலும் மக்கள் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழந்த சூழ்நிலை வரும்போதெல்லாம் உச்சநீதிமன்றம் அந்த நம்பிக்கையை வந்து புதுப்பித்திருக்கிறது. அது மாதிரி இன்றைக்கி வந்து நான் அரசமைப்பு சட்டத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரே கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா congress கட்சி. மரியாதைக்குரிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யாருக்கு ஆதரவாக யாருக்கு எதிராக இதை பேசுகிறார் என்பது வந்து ஒரு உள்ளங்கை நெல்லிக்கனியாக தெளிவாக நமக்கு புரியும். இன்னும் இதை கூடுதலாக சொல்வதாக இருந்தால், கடந்த காலங்களிலே யார் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக, ஏன்னா ரெண்டு விஷயம் இருக்குது, இதுதான் நிறைய பேர் கவனிக்காமல் விட்டுறாங்க. சேஞ்ச் பண்ணுறது வேற, அமெண்ட் பண்ணுறது வேற. திருத்தம் கொண்டு வருவது என்பது, திருத்தம் கொண்டு வர முடியும் என்பது அதன் உட்கூறுகளிலே உள்ளது. அதை மாற்ற வேண்டும் என்பது பாஜகவினுடைய அடிப்படை கொள்கையிலே உள்ளது. இல்லைனா வாஜ்பாய் பீரியடில் வந்து அத்வானி சேர்ந்துக்கிட்டு வெங்கடாச்சலையா கமிஷன் போட்டு அதனுடைய பேசிக் பிரின்சிபல்ஸ் ஆஃப் கான்ஸ்டியூஷனை பற்றி ஆய்வு பண்ணி எனக்கு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுங்கன்னு வெங்கடாச்சலையா சொல்ல, விகேஎன்ஆர் வெங்கடாச்சலையாவை சொல்ல, அவர் வந்து கான்ஸ்டிடியூஷனுடைய பேசிக் பிரின்சிபல் ஆய்வு பண்ணணுமா, உன் நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி அதை பண்ண மாட்டேன்னு சொன்னார். வரலாற்றிலேயே ஒரு ஒரு ஒன்றிய அரசு ஒரு கமிஷனை அமைத்து அந்த கமிஷனின் தலைமையாக தலைவராக நியமிக்கப்படக்கூடியவர் அதை ஏற்க மாட்டேன், அதை செய்ய மாட்டேன்னு சொன்னதுக்கு காரணம் இவர்கள் கான்ஸ்டியூஷனின் மீது இன்னைக்கு நேரத்தில் என்றைக்குமே அரசமைப்பு சட்டத்தின் மீது இவர்களுக்கு ஒரு கண் இருந்து கொண்டே இருக்கிறது என்பதை காட்டும். அதனால் அரசமைப்பு சட்டத்தை மட்டுமே நாம் தலைவணங்க வேண்டும் என்று இந்த தேர்தலின் முடிவுக்கு பிறகு ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் சொல்லியிருப்பது என்பது பாஜகவிற்கு பேரடி, காங்கிரசுக்கு மிகப்பெரிய மகிழ்வையும் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு மிகப்பெரிய மன உறுதியையும் உத்வேகத்தையும் கொடுக்கும்.
இல்லை, அந்த அழுத்தம் குறைஞ்சிட்டுன்னு பார்க்குறீங்க. ஏன்னா கடந்த காலங்களில் பார்க்கும்போது நீதிமன்ற நீதிபதிகள் எல்லாமே வெளிப்படையாக வந்து பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்கறத பார்த்தோம். ஒரு தலையீடு இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ பாஜக பெரும்பான்மை இல்லை, இந்த மாதிரி நேரத்தில் இது போன்ற கருத்துக்கள் வரும் பொழுது அதற்கான அழுத்தங்கள் குறைந்து விட்டதுன்னு பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக. அதாவது நீங்கள் வந்து இப்போ அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி செய்வதற்கும் கூட்டணி ஆட்சி உங்களுக்கு அமைய வேண்டிய, இன்னைக்கு நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தால் பல முறை சொல்லியிருக்கேன், ஜெயிச்சிருந்தா கூட இவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்திருப்போமான்னு தெரியல. காரணம், இவர்களுக்கு ஜனநாயக பாடம் புகட்டுவதற்கான வாய்ப்பு இது. அவங்க எதிர்கட்சியாக உட்காந்துட்டா கூட நம்ம amitshahவுடைய பாஷையில் சொல்கிறதா இருந்தால் கர்நாடகாவில் congress ஜெயிச்சதுன்னா குண்டு வெடிக்கும்னார். அந்த மாதிரி அந்த ஷிண்டே அந்த நாண்டட் கோர்ட்டில் அஃபிடவிட் போட்டான் பார்த்தீங்களா, congress கவர்மெண்ட் வந்தால் நம்ம குண்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி அவங்க பாஷையில் சொல்லணும்ல. ஸோ அந்த மாதிரி ஜெயிச்சுட்டா congress ஜெயிச்சுட்டா கூட இவன் நிம்மதியாக ஆட்சி செய்ய விட்டுருப்பானுங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறி. இவனுங்களே ஜெயிச்சு அது பலகீனமான ஆட்சியாக இருந்து ஜனநாயக பாடம் புகட்டுவதற்கு அப்ஸ்ட்ரக்டிங் Parliament னா என்னன்னு modi பார்த்துருக்க மாட்டார், இன்னைக்கு பார்க்குறாரு. கேள்வி எழுப்புதல்னா என்ன, அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திரு திருன்று விழிப்பதென்றால் என்ன என்பதை modi பார்த்துருக்க மாட்டார், இன்னைக்கு பார்க்குறாரு. ஸோ இதுவரை அவர் வாழ்க்கையில் பார்க்காத எழுபது வயசு மேலே ஆயிருச்சு. Before he departs from politics he should learn what actually democracy is. அரசியலை விட்டு எப்படியும் இன்னும் கொஞ்சம் காலத்தில் ரிட்டையர்ட் ஆயிடுவார். இன்னும் ஒரு மேக்ஸிமம் போனால் இன்னொரு பத்து வருஷத்துக்கு மேலே அவருக்கு நிதானம் இருக்குமான்னு தெரியாது, சொல்ல முடியாது. அப்போ அதற்கு முன்னால் அவர் நிதானத்தோடு இருக்கும் பொழுது ஜனநாயகம் என்றால் என்ன என்று அவர் எந்தெந்த ஜனநாயக தூண்களை எல்லாம் உருக்குலைத்தாரோ அந்த ஜனநாயக தூண்களே அவர்கள் அவருக்கு ஜனநாயக பாடம் எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அதற்கான மாற்றங்களை முன்னேற்றங்களை பார்ப்பதில் மகிழ்ச்சி.
நன்றி. நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.